ஹலோ, வணக்கம். சுஜிந்தன் ஜோகராஜா here. விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பால் அரைவாசி தமிழர்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டவர்கள். மாவீரர் என்ற பெயரிலோ அல்லது வேறு பெயர்களிலோ தீவிரவாதத்தை மகிமைப்படுத்தல், பயங்கரவாத நினைவு கூறுதல், அமைப்பு பயங்கரவாத வாதிகளுக்கு நினைவு கூறுதல், கட்டாயப்படுத்துதல், இதனை ஒழுங்குபடுத்துபவர்கள், கட்டாயப்படுத்துபவர்கள் குற்றவாளிகள். குறிப்பிட்ட சிறு தொகை மக்கள் கருத்தியல் குறைபாடுகளினால் அல்லது தவறான வழிநடத்தல்களினால் ஊடக புலிகள் சார் ஊடக பேச்சாளர்களின் வாக்கு திறமைகளினால் பாதிக்கப்பட்டவர்கள். குற்றவாளிகளை போராளிகள் என்று கூறுவதை ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இறந்தவர்களினால், புலிகளின் இறந்தவர்களினால் எம் சமூகம் பட்ட வேதனைகள், சொத்துக்கள் இழப்பு, உறவுகள் இழப்பு போன்றவற்றை ஒரு பொழுதும் மறக்க முடியாது. வேறு இனத்தவன் எம்மை பாதுகாக்க தன் உடலை கொடுத்தமையால் தான் நாம் இன்று சுதந்திரமாக வாழ்கின்றோம். போராளிகள், மாவீரர்கள் என்பது இலங்கை ஆமிக்குத்தான் உரியது. எனது கருத்து உங்களை ஆத்திரமூட்ட கூடியதாக இருக்கலாம். நான் கூறுவதுதான் உண்மையும் கூட. ஒரு வகைகளில் நீங்களும் தெரிந்தோ தெரியாமலோ புலிகளின் ஊடகங்கள், செய்திகள், பேச்சுக்கள் போன்ற வடிவங்களில் இவர்களில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்கள்தான். காலப்போக்கில் நீங்கள் சுகமடைய இவர்களை தடை செய்யும் பொறுப்பு அரசுக்குத்தான் உண்டு. பயங்கரவாதத்தினால் தான் நாம் இன்றும் அதிகாரபூர்வமான சுயமான ஜனநாயக அரசியலமைப்பை நாமே ஆள்கொள்ள முடியவில்லை. அந்த அதிகாரபூர்வமான சுதந்திரமான அரசியல் ஜனநாயக அரசியல் அமைப்பை நிறுவினால் புலிகள் தலையீடுகள், ஆட்சிகள் தொடர்வதற்கும் புலிகள் வளருவதற்கும் மீண்டும் காரணமாக அமையும். புலிகள் வன்முறை வழிகளில் தமிழ் அரசியல்வாதிகளை வழி நடத்துவர், ஊடகங்களை, பொதுமக்களை வழி நடத்துவர். எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமின்றி அவர்களுடைய பதவியின் கீழ் தவறுதலான வழிகளில் மக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். இதனால் தான் அரசு முழு அதிகாரபூர்வமான அரசியல் அதிகாரங்களையும் தமிழர்களுக்கு கொடுக்கவில்லை. நாம் என்று புலிகளை மறப்போமோ அழிப்போமோ அன்றுதான் எம் இனம் வளரும் என்பது எனது அரசியல் கருத்து. இவை அரசு சார்பாகவோ அல்லது புலிகளை நான் எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவோ இங்கு கூறவில்லை. இவைதான் உண்மை.
இதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு சேனலில் நாங்கள் சந்திப்போம். நன்றி.